பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களிலே தொடர்ந்து பேதுரு எழுதின நிருபத்தை குறித்து தியானித்து வருகிறோம். பேதுரு ஆழமான சத்தியங்களை இந்த நிருபத்திலே எழுதியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் ஒரு சில வசனங்கள். அந்தப்படி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்கள் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அந்தப்படியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாது இருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள். அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடைய வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறானபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப இங்க மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்வதாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல். அப்புறம் பெண்கள் எப்படி தங்களை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும்? சபையில பேச வேண்டிய ஒரு காரியம்தான். அல்லேலூயா. ஐரோப்பிய பெண்களுக்கும் இந்திய நாட்டு பெண்களுக்கும் அதிக வித்தியாசம் இருக்கிறது. அல்லேலூயா. உருவத்திலும் அணிகலன்களிலும். அல்லேலூயா.
ஐரோப்பில் வாழ்கிற பெண்கள் அவருடைய கூந்தல் அங்கே பனி அதிகமாய் பெய்கிறபடினாலே எண்ணெயை நம்மை போல தேய்க்கிறார்களோ தெரியாது. ஆனா அங்க வெளிரி போன ஒரு முடியைத்தான் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, praise the Lord. ஆனா அணிகலன்களை பார்க்கும்போது சின்ன கடுக்கானோ ஏதோ ஒண்ணு காதுல இருக்காங்க, ஏதோ மாலை போல போட்டிருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆமா, ரொம்ப சிம்பிளா இருக்காங்க, ஹம்பிளா இருக்காங்க, ஆனா பியூட்டியா இருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise. Simple and humble. ஆனா இந்தியன்ஸை பார்க்கும்பொழுது இங்க நகை நட்டு அலங்கரிப்பெல்லாம் விதவிதமா இருக்கிறது. அல்லேலூயா. ஆமா, எவ்வளவு அலங்கரிக்க முடியுமோ அலங்கரிக்கிறார்கள். சில பரிசுத்த வாட்டியில் அழைக்கப்பட்டவர்களோ காதுல கம்மல் போடுகிறதை காட்டிலும் இப்ப ஸ்டைலா இழுத்து மேல் காதுல ஒரு ஓட்டை போட்டு அதுல போட்டு அதை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள். அல்லேலூயா. அதை பார்த்து போதகர்கள் சிரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஒரு சில வீடுகளை பார்க்கிறோம், நல்ல வளர்ச்சி. அல்லேலூயா. கம்மல் போட்டிருந்தாலும் அதுக்கு மேல ஒரு டிசைனாக ஒரு பிரஸ்லெட் போல இழுத்து அந்த காது, சிலவங்க அதை முடி வரைக்கும் கொண்டு போகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்வதாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல். இதை குறித்து அநேகர் பேசுகிறார்கள். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்ட், சபையில சபை மக்களுக்கு பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்ட். அப்ப அலங்கரிப்பு அந்த அலங்காரமாயிராமல் இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அதுக்கு சரியா சொல்லுங்க, உத்து அந்த வேத வசனத்தை கவனிக்கிறது இல்லை. அப்ப பேதுருவும் பவுலும் இதுல ஒற்றுமைப்படுகிறார்கள். ரெண்டு அப்போஸ்தலர் சேர்ந்து சபையில பெண்கள் எப்படிப்பட்ட அலங்காரம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை திட்டம் தெளிவாக போதித்திருக்கிறார்கள். அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகி இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது. அப்ப எப்படி அலங்கரிக்கணும்னா, அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாலே இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே. அப்ப சாந்த குணம் உள்ளவராய் இருக்க வேண்டும். அல்லேலூயா.
ஆமா, தகப்பன் உள்ளமும் தாயின் உள்ளமும் வித்தியாசப்படுகிறது. பெண்கள் சாந்தம் உள்ளவர்கள் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் சூழ்நிலை மாறும்போது அவர்கள் வித்தியாசமாக இருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா சூழ்நிலையிலும் சாந்தமா இராதபடிக்கு சத்துருவானவருடைய கிரியை அதிகமான குடும்பங்களை பார்க்கும்போது அந்த சாந்த குணத்தை பார்க்க முடியவில்லை. அல்லேலூயா. அப்ப பெண்கள் எப்படி இருக்க வேண்டும்? சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகி இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே. அப்ப சாந்தமா இருக்கணும், அமைதலா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்க பொறுமையா இருந்து காரியத்தை சாதிக்க வேண்டும். அல்லேலூயா. அவர்கள் இன்னசென்டா இருக்கணும். ஆனா கர்த்தருடைய வேத வசனத்துல கராரா இருக்க வேண்டும். அல்லேலூயா. வேத வசனம் நல்லா கற்றுக்கொண்டு அதுல பயிற்சி எடுத்து அதுக்கப்புறம் தான் ஒரு கிரிப், ஒரு உறுதி, ஒரு தைரியம். இப்படி இப்படி ஆண்டவர் சொல்லியிருக்கிறபடினால நாம இப்படிலாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேத வசனத்தின்படி தங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. எல்லா சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு இருக்க வேண்டும். ஒரு பயந்தாங்குழியா இருக்கக்கூடாது. ஆண்டவர் ஒரு பயந்தாங்குழியல், ஆனால் ஆண்டவர் வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இதே மாதிரியான ஒரு வசனத்தை தான் பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்தில் எழுதியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸ்திரீகளும் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலாவது பொன்னினாலாவது முத்துக்களிலாவது விலையேற பெற்ற வஸ்திரத்திலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ பொன், வெள்ளி, முத்துக்கள், வைரங்கள் இவைகளை வாங்கி தங்களை அலங்கரிக்க கூடாது. அல்லேலூயா. தங்களை அலங்கரியாமல், அவரும் அப்படிதான் சொல்றார். பேதுரு தங்களை அலங்கரியாமல் என்று சொல்லுகிறார். இவரும் பவுலும் அலங்கரியாமல். அப்ப அவர்களுடைய பார்வையில கர்த்தருடைய பிரதான அப்போஸ்தலனாய் கருதப்படுகிற பேதுருடைய மனசுலையும் சிந்தனையிலையும் பவுல் அப்போஸ்தலனுடைய மனசுலையும் சிந்தனையிலும் உதிக்கிற ஒரு காரியம், அவர்கள் மயிரை விதவிதமாக பின்னி பொன்னினாலும் முத்துக்களினாலும் விலையேறப்பெற்ற கற்களினாலும் வைரங்களால் தங்களை அலங்கரியாமல். அப்படி ஆண்டவருடைய பிள்ளைகள் அலங்கரிக்க கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியையினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப தகுதியான வஸ்திரம் உடுத்த வேண்டும், நாணத்தினாலும் தெளிந்த புத்தி. ஆமா, பெண்களுக்கு நாணம் இருக்க வேண்டும். ஆமா, தெளிந்த புத்தி இருக்க வேண்டும். தெளிந்த புத்தின வேத வசனத்தை நல்லா கற்று இப்படிதான் ஆண்டவர் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்று சொல்லுகிற ஒரு தெளிந்த புத்தி. ஆனா ஆதியாகமத்துல ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாள் வாழ்ந்த நாட்களிலே அங்கே ஏவாளுக்கு நாணமும் இல்லை, தெளிந்த புத்தியும் இல்லாமல் போய்விட்டது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதாமை தனியே விட்டுவிட்டு இவள் தனியே சுற்ற ஆரம்பித்து விட்டாள். அல்லேலூயா. ஆமா, சுற்றினால ஒரு சர்ப்பம் அவளோடு பேசின பொழுது அவள் நாணப்படாமல் தன் கணவனை அழைத்துக் கொண்டு வருகிற ஏதோ ஒரு பாம்பு பேசுகிறது என்று போகல. அல்லேலூயா. அவள் தைரியமாக நின்று கொண்டிருந்தாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெளிந்த புத்தியும் இல்லை, தெளிந்த புத்தியை இழந்துட்டான். காலங்கள் போக போக, வருடங்கள் போக போக ஆண்டவர் கூட இருந்து பேசினாலும் பிரயோஜனம் இல்லை. ஆண்டவரே வந்து தினந்தோறும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா மனுஷ உள்ளத்தை பாருங்க, ஆண்டவர் வந்து பேசிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் ஆண்டவருக்கு மதிப்பில்லை. அதான் பழக பழக ஆண்டவர் அந்த மதிப்பு குறைகிறது. அல்லேலூயா. பழக பழக மதிப்பு கூடணும், அதுதான் இம்ப்ரூவ்மெண்ட். பழகி பழகி மதிப்பை குறைக்கிறது ஒரு இம்ப்ரூவ்மெண்டே இல்லை, அது ஒரு சாத்தானுடைய இஷ்டம். அல்லேலூயா. அது கர்த்தருடைய இஷ்டம் அல்ல. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப இங்க வேதத்துல பார்க்கிறோம், நற்கிரியினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே பக்திக்குரிய ஸ்திரீகள் எப்படி இருக்கிறார் என்று பார்த்து அந்த நற்கிரியைகளை நாம் என்ன செய்யணும்? செய்ய வேண்டும். நல்ல குணங்களை வெளிப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. ஒரு ஸ்தோத்திரம் பண்ணும். வருகிற விருந்தாளிகளை நல்லபடியாய் கவனித்துக் கொள்ள வேண்டும். அன்போடு ஏற்று அன்போடு அனுப்ப வேண்டும். அல்லேலூயா. இதெல்லாம் பிராக்டிஸ் எடுக்கணும். கர்த்தருக்காக இதை செய்ய வேண்டும். அல்லேலூயா. மனிதர்களுக்காக அல்ல, கர்த்தருக்காக செய்து தேவ சித்தத்தை ஜெபத்திலே வெளிப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.
ஸ்திரீயானவள் எல்லாவற்றையும் அடக்கமுள்ளவளாய் இருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை. அவள் அமைதலாய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah. அங்கேதான் ஆதாம் ஏவாள் தோட்டத்தில் நடந்த சம்பவத்தை குறித்து பவுல் இங்கே விளக்கி சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அந்தப்படியே மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்போது அவர்கள் யாராவது திருவசனத்தினால் கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடவடிக்கை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவியின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்போ மனைவியின் நடக்கையை பார்த்து ஜனங்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். நடக்கையை பார்த்து. அப்போ ஸ்திரீகள் எப்படி இருக்கணும், புருஷர்கள் எப்படி இருக்கணும்? புருஷர்கள் ஒரே மனைவியுடைய கணவனாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு ஒரே மனைவியுடைய புருஷன் தான் அந்த ஊழியத்துக்கு ஏற்றவன். ஒன்றுக்கு மேற்பட்டது என்று சொன்னால் அவர்கள் ஊழியம் செய்வதற்கோ விசுவாசிகள் இருக்கிறதுக்கோ லாயக்கற்றவர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே கணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனைவி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ மனைவியுடைய நல் நடக்கையினாலே கணவன், ரட்சிக்கப்படாத கணவன் கூட ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவான். அப்போ மனைவியானவள் அங்கே புருஷனுக்கு நற்கிரியை காண்பிக்கிறவளாய் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்துல கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷம் ஆனாலும் ரட்சிக்கப்படாத கணவன் வந்து ஒரு நியூட்ரல் ஆயிரணும். அதான் நியூட்ரல், நடுநிலை சார்ந்த, என் மனைவிக்காக நான் நடுநிலையோடு இருக்கிறேன், நான் சாத்தானுடைய வணக்கத்தை அதிகமாக பிரஸ் பண்ணுவதில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கும், அப்படிப்பட்ட கணவனை திருமணம் முடித்தவர்கள் தங்கள் கிறிஸ்தவத்தை நான் ஆண்டவருடைய பிள்ளைதான் என்று தைரியமாய் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா சில கணவன்கள் டார்ச்சர் பண்ணி பண்ணி மனைவியை செல்லா காசாக்கி விடுவார்கள். அவர்கள் விசுவாசத்தை தொலைத்து உபத்திரவத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட குடும்பத்து ஸ்திரீகளும் இருக்கிறார்கள், அப்படிப்பட்ட குடும்பத்து ஆண்களும் இருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த வேதத்திலிருந்து நாம் தீர்க்கமாய் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், ஸ்திரீயானவள் பொன் வெள்ளியினாலே வைரத்தினால் தங்களை அலங்கரியாமல் ஞானத்தினாலே, தெளிந்த புத்தியினாலே, நற்கிரியையினாலே ஆண்டவருடைய பிள்ளை என்று வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இங்கே பவுல் அப்போஸ்தலனும் பேதுரு அப்போஸ்தலனும் ஒருங்கே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதை பார்க்கிறோம். அல்லேலூயா. இதுதான் திருச்சபையின் சட்டமாக இருக்க வேண்டும். அநேகருக்கு எல்லா வசனத்தையும் எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணுவதில்லை. ஆனா வசனம் இருக்கு, வசனத்தை பிராக்டிஸ் பண்ண வேண்டும். எல்லா வசனத்தையும் கட்டுப்பட மாட்டோம். எங்களுக்கு பிடிச்சமான வசனத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு பிடிக்காத வசனத்தை அப்படியே அம்போன்னு விட்டுருவோம் அப்படின்னு சொன்னா அவருடைய ஆசீர்வாதம் அவ்வளவுதான், அவருடைய கீழ்ப்படிதல், அவருடைய தியாகம் அவ்வளவுதான். அல்லேலூயா. அவருடைய தியாகங்கள். ஒருவேளை சத்துரு வந்து சோதிப்பான், உனக்கு இயேசு வேண்டுமா இல்ல நகை வேண்டுமா என்று சொல்லி. அல்லேலூயா. அப்ப நிறைய பேர் சிக்கல்ல மாட்டிடுவாங்க. கடைசி வரைக்கும் இயேசுவும் வேணுமாங்க, நகையும் வேணுமாங்க. இதுவே ஒரு போராட்டம். இயேசுவும் எனக்கு வேணும், நகையும் வேணும், இயேசு எனக்கு வேணும், நகையும் வேணும். அப்படிப்பட்டவர்கள் ஆண்டவர் வைத்த சோதனையில ஜெயிக்கவே முடியாது. அல்லேலூயா. அவருடைய குணங்கள் மாறாது. அவர்கள் தான் கௌரவர்கள். அல்லேலூயா. கௌரவமாக இருக்கக்கூடிய கடினமான இருதயத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாறிவிடுவார்கள். ஒரு லகுவான பாரம் இல்லாத லகுவான ஒரு ஆவிக்குரிய ஜீவி இல்லாம ஒரு பாரமான ஒரு ஜீவியமாய் மாறிவிடும். அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது, பாரமான எல்லாவற்றையும் தூக்கி வெளியே போடுங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஒரு நாள் என்னோடு சத்துரு போராடினான். ஒரு சிலிண்டர் இருந்தது. அல்லேலூயா. ஒரு சிலிண்டர் இருந்தது. எனக்கே தெரியல இந்த சிலிண்டர் எனக்கு ரொம்ப முக்கியம், அப்பதான் கேஸ் அடுப்பு வச்சு சமைக்க முடியும். அல்லேலூயா. அப்ப சிலிண்டரை விற்கும்படியான ஒரு சூழ்நிலை வந்தது. ஊழியத்துல மிகுந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை. வருமானங்கள் விசுவாசத்துல நிறுத்தி விட்டோம். ஆண்டவர் தந்தாதான் இனிமே சமைக்க முடியும். அல்லேலூயா. ஆண்டவர் தராட்டா விசுவாசம் என்ன கிடைக்கும் அதான் சாப்பிடணும். அல்லேலூயா. கிடைக்காட்டா விசுவாசத்துல இருந்து ஜெபித்து கொண்டு இருக்க வேண்டும் என்ற அனுபவத்தை நான் கற்றுக்கொண்ட பொழுது, இந்த சத்துருவானவன் இந்த சிலிண்டரை வைத்து இது ஒரு பொருளாசையா மாற்றினான். எனக்கு அத்தியாவசியமான ஒரு தேவைதான். ஆனால் சத்துரு பலவந்தம் பண்ணி அதை பொருளாசையாக்கி அதை வெறுக்க வைத்து விட்டான். பிறகு சில நாள் கழித்து எனக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையா இல்லை, அதை கொண்டு ரிட்டர்ன் பண்ணி கொஞ்சம் பணம் கிடைத்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை வைத்து கொஞ்சம் திருப்தியா இருந்தோம். அல்லேலூயா. பிறகு விறகு வெட்டி, விறகு வெட்டி தான் சமையல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அருவாள் எடுத்துக்கொண்டு VM சத்திரத்துடைய கிழக்கு பகுதிக்கு சென்று விறகுகளை வெட்டி கொண்டு வந்து வீட்டில் போட்டேன். அல்லேலூயா.
ஆனால் ஒரு தோட்டக்காரர் பக்கத்துல ஒரு அழகான ஒரு சின்ன மரம் உயரமாக வளர்த்திருந்தார். அதையும் வெட்டிட்டேன். அல்லேலூயா. வெட்ட உடனே அவர் ஓடி வந்தார். நாங்கள் ஆடு மாடுகளை கட்டுவதற்காக இந்த மரத்தை வைத்திருந்தோம், அதை நீ வெட்டி விட்டதினாலே என் எஜமான் கோபப்படுவார். ஆகவே அவர் எஜமான் ஒரு லேடி, அந்த முதலாளிய மாட்டவனை கூட்டிட்டு போகாம விட மாட்டேன்னு சொல்லி அந்த அருவாளை பறித்து கொண்டார். நான் அவரும் வாங்க பார்ப்போம், அந்த எஜமானியை நான் பார்க்க வேண்டும் அப்படின்ட்டு தைரியமா வந்தேன். அந்த நிலவரத்தை சொன்னேன். உடனே அவங்க போங்கன்னு விட்டுட்டாங்க. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு கர்த்தர் 2 சிலிண்டர் வாங்க கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. அவை சோதனையான காலகட்டத்தில் விட்டு கொடுக்கவோ ஆசீர்வாதமான காலகட்டத்தில் பெற்றுக்கொள்ளவோ நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆனாலும் ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவசியம் இல்லாத பொருட்களை சுமந்து நம்ம ஆத்மாவை நஷ்டப்படுத்தி கொள்ளக்கூடாது. இரண்டு விதமான குந்தி குந்தி நடக்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளிவிட்டு நாம் ஒரு குனிந்து போன ஒரு ஆவிக்குரிய ஒரு ஜீவியம் செய்யக்கூடாது. அல்லேலூயா. ஆகவே ஆண்டவருடைய வசனத்துக்கு ஏற்ற விதமாக நம்மளை மாற்றி ஆண்டவர் பிள்ளையாக நிலைநிறுத்தி இந்த தேசத்துல ஒரு சாட்சியுள்ள, ஒரு வெற்றியுள்ள, ஒரு மேன்மையுள்ள வாழ்க்கை வாழ நம்மளை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென்.